அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். எங்க வீட்டுல ரிலேஷன்ஸ் வராங்க. யார் வராங்கன்னு நான் வீடியோ நடுவுல சொல்றேன். அவங்களுக்காக நான் இன்னைக்கு லஞ்ச் ப்ரிப்பரேஷன் பண்ண போறேன். இந்த ஸ்டவ் நான் அதிகமா யூஸ் பண்ண மாட்டேன். 3 கிலோ 4 கிலோ பிரியாணி சமைக்கணும்னா தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். பிரியாணிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். நான் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி தான் செய்ய போறேன். முதல்ல ஸ்வீட்ல இருந்து ஆரம்பிக்கலாம்னு நான் இன்னைக்கு ஷீர் குர்மா தான் செஞ்சேன். இது வந்து ருமானி சேமியா. இந்த சேமியா மோஸ்ட்லி ரம்ஜான் மாசத்துலதான் அதிகமா கிடைக்கும். நான் என்ன செய்வேன்னா, ரம்ஜான் வந்துச்சுனாலே நான் 1 கிலோ வாங்கி வச்சுக்குவேன். அப்பப்போ நடுவுல ஷீர் குர்மா செய்வேன். இப்ப நான் 1/4 கிலோ அளவு சேமியா எடுத்திருக்கேன். 1.5 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். 50 கிராம் பாதாம் தண்ணியில ஊற வச்சிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்துல 1.5 லிட்டர் பால் சூடு பண்ணிக்கலாம். பால் எடுத்து நான் வேற அடுப்புல வச்சுட்டு இந்த சைடு அடுப்புல கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு முந்திரியும் வெள்ளரி விதையும் ரெண்டுமே நெய்ல வறுத்து எடுத்துக்கலாம். நான் முதல்ல முந்திரி போட்டு நான் வறுத்துக்கிட்டேன். கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆனதுமே வெள்ளரி விதை போட்டு வறுத்துக்கிட்டேன். ஏன்னா கடுகு மாதிரி பொரியும், அதனால கடைசியா போட்டுட்டேன். ரெண்டுமே நெய்ல நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் சொல்ற மெத்தட்ல இந்த ஷீர் குர்மா செஞ்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பாலும் திரியாது, சூப்பரா இருக்கும். ரொம்ப கருகவும் விடக்கூடாது. இந்த நேரத்துல கரெக்டா இருக்கு பாருங்க, கோல்டன் ப்ரௌன் நல்லா வந்திருக்கு. இந்த நேரத்தை எடுத்துடலாம். இப்ப அதே கடாயில இன்னொரு ஸ்பூன் நெய் போட்டு நம்ம ருமானி சேமியா வச்சிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃபிளேம்லயே வச்சு வறுத்துக்குங்க. ஏன்னா சேமியா சீக்கிரமா கருகிடும், அதனால ஸ்லோலியே வச்சு வறுத்துக்கலாம். ஒரு சைடு கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு இன்னொரு சைடு திருப்பிட்டு அந்த சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா சேமியாவும் நெய்ல ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெய்ல ஃப்ரை பண்றதுனால டேஸ்ட்டும் அதோட ஃபிளேவரும் நல்லா இருக்கும். இந்த சைடும் பாலும் நல்லா பொங்கி வந்திருக்கு. பால் எடுத்து ஆற விடுங்க. அதே மாதிரி சேமியாவும் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்ல ஒரு அகலமான பாத்திரத்துல 2 கிளாஸ் தண்ணி போட்டு 2 கப் சர்க்கரையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. சக்கரை வாசனை எல்லாமே போகணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சக்கரை தண்ணியும் கொதிச்ச பிறகு இதுவும் நல்லா ஆற விடணும். நான் ஏன் சக்கரை தண்ணி தனியா கொதிக்க வச்சேன்னா, பால் சூடு பண்ணும் போதே சக்கரை போட்டா பால் திரிஞ்சிருது. அதனால இப்படி தனித்தனியா செஞ்சு வச்சுட்டேன்னா கடைசியா மிக்ஸ் பண்ணும்போது பாலும் திரியாது, சேமியாவும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஊற வச்ச பாதாமுடைய தோலும் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப சக்கரை தண்ணியும் ரெடி ஆயிடுச்சு. பாலும் சூடு பண்ணி நல்லா ஆறி இருக்கு, சேமியாவும் ஆறி இருக்கு. இந்த மூணும் நல்லா ஆறி இருக்கு. சேமியாவை நான் பிச்சு எடுத்து வச்சிருக்கேன். முழுசா போட முடியாது, அதனால பிச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
இப்ப சக்கரை தண்ணியில சேமியாவை போட்டுக்கலாம். சூடு பண்ணி ஆற வச்ச பாலும் சேர்த்துட்டு நான் இப்பதான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இதுக்கு பேர் பிகா கவ்வா சொல்லுவாங்க, இனிப்பில்லாத கவ்வா. நான் 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். இது எல்லா கடைகளிலும் இருக்கும். இப்ப பாலும் சர்க்கரை சேமியா எல்லாமே நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப பிக்கா கவ்வாவை நம்ம தூள் தூள் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ கவ்வா நல்லா கரையணும், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப எல்லாமே போட்ட பிறகு பால் கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா பால் திரிஞ்சிரும். சக்கரை தண்ணி கவ்வா போட்டிருக்கிறதுனால ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சும்மா ஒரே ஒரு வாட்டி நொர மாதிரி வரும். அந்த மாதிரி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்ப பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. இந்த நேரத்துல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி, வெள்ளரி விதை, தோல் உரிச்சு வச்ச பாதமும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டேன். ஷீர் குருமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் 2.5 கிலோ அளவு சிக்கன் பிரியாணி தான் செய்ய போறேன். முதல்ல நான் சிலிண்டரை ஸ்டவ்ல மாட்டி செட் பண்ணிட்டேன். சிக்கன் 2.5 கிலோ, அரிசி 2.5 கிலோ, மொத்தம் 5 கிலோ அளவு பாத்திரத்துல தான் செய்யணும். அப்போதான் மிக்ஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப அகலமான பாத்திரம் ஸ்டவ்ல வச்சுட்டு பூர்ணா ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் நான் யூஸ் பண்றேன். ஒரு 500 கிராம் போட்டிருக்கேன். இப்போ இதுல ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். நீளமா கட் பண்ண 1 கிலோ வெங்காயம், 10 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு உப்பு ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். வேணும்னா அப்புறமா போட்டுக்கலாம். இப்ப வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பொன்னிறமா வதங்கினதும் இஞ்சி பூண்டு 250 கிராம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்ப சிக்கனை நல்லா கழுவி சேர்த்துக்குங்க. நான் பிரியாணி செய்யறதா இருந்தா சிக்கனை வந்து பெரிய பீஸா கட் பண்ண சொல்லுவேன். ஒரு பிளேட்க்கு 2 பீஸ் போட்டாலே போதும், அவ்வளவு பெருசா கட் பண்ண சொல்லுவேன். சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 1 கிலோ தக்காளி கட் பண்ணதும் சேர்த்துக்குங்க. எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சட்னி மசாலா மிளகாய் தூள் நான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர் அரை பாக்கெட்ல இருந்து நான் பாதி தயிர் போட்டிருக்கேன். நாம மிக்ஸ் பண்றதுல தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். லெமன் வந்து 2.5 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு நான் 3 லெமன் பிழிஞ்சு அதோட சாறு போட்டிருக்கேன். புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி அரை கட்டு சேர்த்திருக்கேன். இப்ப எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 2.5 கிலோ அரிசிக்கு தகுந்த அளவு தண்ணி போட்டிருக்கேன். இப்போ 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தண்ணி தான் போடணும். இப்போ 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி போடவே கூடாது, 1.5 கிளாஸ் தான் போடணும். தண்ணி மட்டும் நம்ம கரெக்டா போட்டோம்னா அரிசியும் உடையாம பிரியாணி ரொம்ப நல்லா சூப்பரா உதிரி உதிரியா வரும். இப்ப தண்ணியும் கொதிச்சிருச்சு. ஊற வச்ச அரிசியோட தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு போட்டுக்கலாம். அரிசி போட்ட பிறகு ஒரு வாட்டி எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிருங்க. இப்ப அரிசியும் மசாலாவும் நல்லா கரெக்டா வெந்துருச்சு. இது பெரிய அடுப்பு இல்லையா, அதனால சீக்கிரமா அடி பிடிச்சிரும். அதனால நான் ஸ்டவ்ல எடுத்து வச்சுட்டேன். லோ ஃபிளேம்ல தம் ஆகிறதுக்கு வச்சுட்டேன். இப்ப பாக்குறதுக்கு பிரியாணி சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த நேரத்துல கரெக்டான தம் போட்டா நமக்கு கரெக்டா உதிரி உதிரியா சூப்பரா வரும். இப்ப மேலோட்டமா நெய் போட்டு கொஞ்சமா கேசரி கலர் போட்டிருக்கேன். கேசரி கலர் ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நானும் அதிகமா போட மாட்டேன், எப்பயாவது தான் யூஸ் பண்ணுவேன். நெய் போட்டு 10 நிமிஷம் தம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. எங்க வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னா எங்க சித்தி, அவங்க பையன், அவங்க மருமக எல்லாரும் வந்திருக்காங்க.
என்னுடைய தங்கச்சி ஃபேமிலி, எங்க பெரியம்மா எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். அவங்க வர்றதுக்குள்ள சமைச்சு முடிச்சிடலாம்னு, அவங்க வந்தா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம் இல்லையா, அதனாலதான். என்னுடைய கல்யாண ஆல்பம், என் பொண்ணோட ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷன் போட்டோஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. எங்க சித்தி ஆந்திரால இருக்காங்க. அவங்க பையனும் மருமகளும் பெங்களூர்ல இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒர்க்கிங், அதனால அவங்க பெங்களூர்ல இருக்காங்க. ரெண்டு பேருமே ஆபீஸ்க்கு போறாங்க. எங்க சித்தி ஆந்திரால இருக்காங்க. இண்டிபெண்டன்ஸ் டேக்கு தொடர்ந்து 3 நாள் வேற லீவ் இருந்தது இல்லையா, அதனால சென்னைக்கு சுத்தி பார்க்கலாம்னு வந்திருக்காங்க. சிக்கன் பிரியாணிக்கு வஞ்சிர மீன் ஃப்ரை பண்ணுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்தாரு. நானும் வஞ்சிர மீன் நல்லா கழுவி மசாலா போட்டு வச்சுட்டு அரை மணி நேரம் கழிச்சு மீனும் ஃப்ரை பண்ணிட்டேன். ஷீர் குருமாவும் சூப்பரா இருக்கு. எல்லாமே எடுத்து பவுல்ல போட்டுட்டேன். மீனும் ஃப்ரை பண்ணிட்டேன். இப்ப எல்லாமே கீழே பாய் விரிச்சு தஸ்தர் போட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். நான் டைனிங் டேபிள்லயே உட்காந்து சாப்பிடலாம்னு சொன்னேன். எங்க சித்தி தான் எல்லாரும் சேர்ந்து கீழே உட்காந்து சாப்பிடலாம்னு சொன்னாங்க. அதுவும் நல்லா தானே இருக்கும். பிரியாணி சூப்பரா உதிரி உதிரியா வந்திருக்கு. எடுத்து ஹாட் பாக்ஸ்ல போட்டு வைக்கலாம்னு எடுத்து போட்டுட்டு இருந்தேன். என் தம்பி வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தான். எங்க அம்மா சைடும் பெரிய ஃபேமிலி, எங்க அப்பா சைடும் பெரிய ஃபேமிலி. அதனால எனக்கு எல்லாரும் தம்பி தங்கச்சிங்க தான் அதிகமா இருப்பாங்க. எல்லாரும் என்னுடைய கசின் சிஸ்டர் பிரதர் தான். என் கூட பிறந்தது ஒரே ஒரு சிஸ்டர் தான். நான் தான் பெரிய பொண்ணு. என் தங்கச்சி, நாங்க 2 பேர் மட்டும்தான். என் தங்கச்சி அன்னைக்கு பார்த்து வீட்டுக்கு வந்திருந்தா. எல்லாரும் சேர்ந்து கீழே உட்கார்ந்து சாப்பிட்டோம். சிக்கன் பிரியாணி, வஞ்சிர மீன் ஃப்ரை, தயிர் பச்சடி, ஸ்வீட்ஸ்க்கு ஷீர் குருமா எல்லாமே எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு நானும் கூட உட்கார்ந்து சாப்பிட்டோம். பிரியாணி ஸ்வீட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி கேட்கறதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அன்னைக்கு பார்த்து பூவோட ரேட் ரொம்பவே அதிகமா இருந்தது. எங்க அம்மா கூரா வாங்கி கட்டி வச்சா பூவும் அதிகமா வரும்னு பார்த்தா அன்னைக்கு பார்த்து கூர் எங்கேயுமே இல்ல. முல்லைப்பூ தான் கிடைச்சது. ஒரு முழம் முல்லைப்பூ 80 ரூபான்னு சொன்னாங்க. புதுசா வேற கல்யாணமான ஜோடி வேற, பூ இல்லாம எப்படின்னு 1.5 முழம் வாங்கி நடுவுல ரோஸ் வச்சு தலையில வச்சு விட்டுட்டேன். இப்பதான் 3 மாசம் ஆகுது அவங்களுக்கு கல்யாணம் ஆகி. அவங்க கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன். அவங்க கல்யாணம் வீடியோ பார்க்கணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்க. என் தம்பி ஒய்ஃப் எங்க எல்லார்கிட்டயும் ரொம்ப நாள் பழக்கின மாதிரி நல்லா ஃப்ரெண்ட்லியா பேசுறாங்க. ரொம்ப நல்ல பொண்ணா இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 2 பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அதுதான் நான் துவா செய்வேன். யாரா இருந்தாலுமே 2 பேருமே ஒத்துமையா லைஃப் லாங் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் நான் துவா செய்வேன். என்கிட்ட புது சாரி இருந்தது, பேண்ட் ஷர்ட் பிட்டும் இருந்தது. அது நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷமா வாங்கினாங்க. நாங்களும் நிறைய வீடியோஸ் போட்டோஸ் எல்லாமே பிடிச்சோம். அவங்களுக்கு மட்டும் நான் தனியா பிடிக்கிறேன்னு சொன்னேன். அவங்க 2 பேருக்குமே ஒரே வெக்கம் வந்துருச்சு. மஷாலா ரொம்பவே அழகா இருந்தாங்க. அவங்களும் ஈவினிங் கிளம்பிட்டாங்க. எங்க வீடு பக்கத்துலதான் எங்க பெரியம்மா வீடும் இருக்கு. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்களும் ஈவினிங் போன பிறகு எங்க வீட்டு பக்கத்துல புதுசா பார்க் ஓபன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் போலாம்னு நானு, எங்க அம்மா, என் தங்கச்சி ஃபேமிலி எல்லாரும் போயிருந்தோம். இந்த பார்க் ஓபன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா இன்னைக்குதான் எனக்கு டைம் கிடைச்சிருக்கு. அதனால இன்னைக்குதான் வந்திருக்கேன். ரொம்ப சூப்பரா பார்க் கட்டியிருக்காங்க. நம்ம சிஎம் சார் தான் வந்து ஓபன் பண்ணாங்க. அங்க சின்ன பசங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய ஊஞ்சல், சீசா, சறுக்கிட்டு போற மாதிரி கேம்ஸ் எல்லாம் 3-4 டிசைன்ல வச்சிருந்தாங்க.
பட்டர்ஃப்ளை வரைஞ்சு சூப்பரா வச்சிருந்தாங்க. அதுகிட்ட நின்று போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் புடிச்சிட்டு அங்கேயே பேட்மிண்டன் விளையாடுறதுக்கும் பிராக்டிஸ் கொடுக்குறாங்க, யோகாவும் சொல்லி கொடுக்குறாங்க. பெரியவங்க எக்ஸசைஸ் பண்றதுக்கு சூப்பரான பிளேஸ். இங்க ரொம்ப பெரிய குளம் இருக்கு. இங்க கொஞ்சமா தான் இப்ப தண்ணி இருக்கு. அந்த தண்ணியிலேயே ஒரு 7-8 வாத்து இருக்கு. இன்னும் மழை பெஞ்சு நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா அங்க டக்கெல்லாம் ரொம்ப கிட்ட தெரியும். வாக்கிங்க்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நானும் வாக்கிங் போலாம்னு டிசைட் பண்ணிட்டேன். டெய்லி 3 ரவுண்டு சுத்தி வந்தாலே போதும், அவ்வளவு சூப்பரா இருக்கும் ஹெல்த். பசங்களை கூப்பிட்டு வந்ததுனால ரொம்பவே ஜாலியா விளையாடினாங்க எல்லா கேம்ஸ்லயும். அன்னைக்கு பார்த்து கூட்டமா அதிகமா இருந்தது. அங்க ஊஞ்சலை பார்த்ததுமே நான் சின்ன பொண்ணா மாறிட்டேன். அங்க இருக்கிற ஊஞ்சல்ல விளையாடிட்டு இருந்தேன். நான் ஒரு நிமிஷம் தான் விளையாடினேன். அதுக்கப்புறமா எழுந்திரிச்சிட்டேன். எங்கேயாவது உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்றது, அப்புறம் என்னதான் போட்டு கொடுக்க சொல்லுவாங்க, அந்த பயத்திலேயே நான் எழுந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பார்க் மூடுற டைம் ஆயிடுச்சு. அதனால எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் அவங்க எல்லாருமே குயின்ஸ்லாண்டுக்கு போனாங்க. நான் போகல. அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன், அதனால நான் போகல. இது அதுக்கு அடுத்த நாள் எடுத்த வீடியோ. நான், என் பொண்ணு, எங்க சித்தி, அவங்க பையன், மருமக, எங்க பெரியம்மா ஃபேமிலி, அவங்க பொண்ணுங்க, அவங்க ஃபேமிலின்னு மொத்தம் 18 பேர் வேன் புக் பண்ணி எங்கேயாவது போலாம்னு டிசைட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போறது ஒரு தனி சந்தோஷம் இல்லையா? எங்க சித்தி மருமக பெங்களூர்ல இருக்கிறதுனால இது வரைக்கும் பீச் பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால முட்டுக்காடு போட் ஹவுஸும் கோவளம் போலாம்னு டிசைட் பண்ணிட்டோம். இது வந்து பட்டினப்பாக்கம் பீச். அங்க கொஞ்ச நேரம் கடல்ல நின்றுட்டு வந்தாங்க. அங்க இருந்து மறுபடியும் கொஞ்ச தூரம் போனதும் எல்லாரும் டீ குடிக்கணும்னு சொன்னாங்க. பெரியவங்க எல்லாரும் டீ குடிச்சாங்க, பசங்க எல்லாரும் ஜூஸ் குடிச்சாங்க. பசங்க எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்சது ஃப்ரூட் ஜூஸ் வாங்கி குடிச்சாங்க. நானும் எங்க அக்காவும் ஆரஞ்சு ஜூஸ் கேட்டிருந்தோம், அதுதான் குடிச்சோம். எல்லாரும் குடிச்சிட்டு ஒரு 3-4 பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு மறுபடியும் வேன்ல ஏறி கிளம்பிட்டோம். அங்க இருந்து எம்ஜிஎம், விஜிபி எல்லாமே வெளியில இருந்தே பார்த்துட்டு அங்க இருந்து முட்டுக்காடு போட் ஹவுஸ்க்கு போயிட்டோம். இங்க வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒன்னா சேர்ந்து போறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அவங்களும் சென்னை சுத்தி பார்த்த மாதிரி ஆயிடுச்சு, நாங்களும் சுத்தி காமிச்ச மாதிரி ஆயிடுச்சு. நாங்களும் முட்டுக்காடு போட் ஹவுஸ்க்கு வந்து ரீச் ஆயிட்டோம். அங்க பாத்தீங்கன்னா நாய் கூட கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. 16 பேருக்கு டிக்கெட் வாங்கிட்டு 8 பேர் ஒரு போட்ல, இன்னொரு 8 பேர் ஒரு போட்ல உட்காந்துட்டோம். அங்க பாத்தீங்கன்னா வேனுக்கும் தனி டிக்கெட்டு, காரு, ஆட்டோ எது வந்தாலும் அதுக்கும் தனி டிக்கெட்டு. இங்க முட்டுக்காடுல தனி போட் ஹவுஸ் கூட இருக்கு. இங்க மொத்தம் 32 பேர் ஒரு பெரிய ஃபேமிலி இருந்துட்டு வரலாமா, ஒன் டே ஃபேமிலி அந்த மாதிரி. முட்டுக்காடுக்கு சின்ன வயசுல போனது, அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கேன். ஊட்டி போனப்போ ஒரு வாட்டி அங்க போயிருக்கேன். முதல்ல உட்காரும் போது ரொம்ப பயமா இருந்தது, அதுக்கப்புறமா பயமே போயிடுச்சு. எவ்வளவு பெரிய ஏரி, ஒரு 20 மினிட்ஸ் போட்லயே நல்லா சுத்தி காமிச்சாங்க. கோவால எல்லாம் 2 பேர் உட்கார்ந்து ஸ்பீடா போறாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் போட்டும் இருந்தது. அந்த சைடு பெடல் போட், இந்த சைடு மோட்டர் போட்டுன்னு பிரிச்சு வச்சிருந்தாங்க. இதுக்கு ஏரி சொல்லுவாங்களா குளம் சொல்லுவாங்களான்னு தெரியல, அவ்வளோ பெருசா இருந்தது. ஆனா தண்ணி தான் ரொம்ப பச்சை பசேல்னு இருந்தது. ஏன்னே தெரியல, ஒரே ஸ்மெல்லா கூட இருந்தது. அங்க நிறைய வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் நிறைய உள்ளேயே புடிச்சோம். முன்னாடி எல்லாம் கூட நிறைய போட்டுங்க வந்திருந்தது. ஆப்போசிட்ல வர்ற போட்ல இருக்கிற எல்லாரும் எங்களை ஹாய் சொல்றது, நாங்க அவங்களுக்கு ஹாய் சொல்றதுன்னு இருந்தது.
கொஞ்ச நேரத்துக்கு போட்டை வந்து லெஃப்ட் சைட் சாய்க்கிறாங்க, அதுக்கப்புறமா ரைட் சைட் சாய்க்கிறாங்க. அந்த மாதிரி சாய்ச்சி சாய்ச்சி கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது, ஜாலியா இருந்தது. ரொம்ப சூப்பராகவே என்ஜாய் பண்ணோம். என் தம்பி தான் சீட்ல உட்கார சொன்னா எழுந்திரிச்சிட்டான். எழுந்திரிச்சு முன்னாடி வந்து முன்னாடி கயிறு வச்சு விளையாடிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் தண்ணியில இருந்த மாதிரி இருந்தது. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நல்லா ஜாலியாவும் இருந்தது. அங்க 2 பேர் உட்காந்து போற மாதிரி போட் இருந்தது. ரொம்ப ஃபாஸ்டா போகுது அது. அங்க பார்த்தா ரொம்பவே பயமா இருந்தது. அதுல என் பொண்ணு போறேன்னு சொல்லிட்டு இருந்தா. நான் தான் வேண்டாமா, அது ரொம்ப ரிஸ்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். அங்க இருந்து வியூஸ் பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறமா போட்ல இருந்து வெளியே வந்ததும் மேக்னம் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டோம். ட்ரிபிள் பார் மாதிரியே இருந்தது. 3 ஃபிளேவர் ஐஸ்கிரீம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருந்தது. அங்கிருந்து கிளம்பி கோவளம்க்கு வந்துட்டோம். அங்க வந்து கொஞ்சம் ஷால்ஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே வாங்கிட்டு மதியம் லஞ்ச் அங்கேயே சாப்பிட்டுட்டோம். புளியோதரை சாதம், ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் கிரேவி வீட்ல இருந்தே எங்க பெரியம்மா எல்லாமே செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அங்க சாப்பிடறதுக்கே 4:30 மணி ஆயிடுச்சு. அதனால அங்க வீடியோவே பிடிக்க முடியல, ரொம்ப பசி வேற. எல்லாரும் சாப்பிட்டுட்டு கோவளம் பீச்சுக்கு கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கு போயிட்டோம். அங்க மீனும் வலையில இருந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அங்க இருந்து ப்ளூ பிளாக் பீச்சுக்கு போனோம். அப்படி என்னதான் இருக்கு ப்ளூ பிளாக் பீச்லன்னு போய் பார்த்தா அதே பீச் தாங்க. இதுக்கு டிக்கெட் வேற, 1 பர்சனுக்கு 30 ரூபாய். ஆனா ப்ளூ பிளாக் பீச் பாக்குறதுக்கு நிறைய பேர் கார்ல வராங்க. அதுவும் ஈவினிங் டைம்ல நிறைய பேர் வராங்க. என்னன்னு பார்த்தா நல்லா கிளீனா இருக்கு. மணல், கடல் எல்லாமே குப்பை இல்லாம கிளீனா வச்சிருக்காங்க. நல்லா பச்சை பசேல்னு பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. இப்போ மெரினா பீச்ல நல்லா டெவலப் பண்ணிட்டு வராங்க இல்லையா, அதே மாதிரிதான் இருக்கு. இதை பார்த்துட்டு தான் அது பண்றாங்க போல இருக்கு. அவங்க மெயின்டெனன்ஸ் பண்றாங்க போல இருக்கு. அதனாலதான் ப்ளூ பிளாக் பீச்ல டிக்கெட் வாங்குறாங்க. கோவளம் பக்கத்துலதான் இருக்கு ப்ளூ பிளாக் பீச். அங்க பெரிய பெரிய கல்லுங்க நிறைய இருக்கு. இப்போ மெரினா பீச்ல எல்லாம் உட்கார்ந்து சின்ன பசங்க எல்லாம் விளையாடுறாங்க இல்லையா, அந்த கேம்ஸ் எல்லாமே கட்டி வச்சிருக்காங்க. எங்க சித்தி பையனும் அவங்க மருமக தான் நல்லா தண்ணியில ஆட்டம் போட்டாங்க. கடல்ல இருந்து வரவே மாட்டேங்கிறாங்க. சூப்பரா விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்களும் தண்ணியில நல்லா விளையாடிட்டு 6 மணி ஆயிடுச்சு, எல்லாரும் வாங்க போலான்னு சொன்னாங்க எங்க பெரியம்மா. சரின்னு கிளம்பலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் 6 மணிக்கு மேலதான் எல்லாரும் என்டர் ஆகுறாங்க. நாங்க அங்கிருந்து கிளம்புறதுக்கே 6:30 ஆயிடுச்சு. ஆனா வீட்டுக்கு வர்றதுக்கு 9:30 ஆயிடுச்சு. ஃபுல் டிராபிக். அவ்வளவுதாங்க. சூப்பரா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.